நண்பர்களே, புயல் வீசும் மழையின் அந்த இருண்ட இரவில் சாலைகள் நீரில் மூழ்கியிருந்தன. எங்கும் அமைதி பரவியிருந்தது. அர்ஜுன் தன் ஆடம்பர காரில் ஒரு உதவியற்ற பெண்ணுக்கும் அவள் குழந்தைக்கும் அடைக்கலம் கொடுத்தான். ஆனால் இந்த உதவியா அல்லது ஏதோ அறியாத சதியின் முதலடியா? அந்த பெண்ணின் சோகமான கண்களில் மறைந்திருக்கும் வலி அர்ஜுனின் வாழ்க்கைக்கு ஒளியைத் தருமா, அல்லது அவனை ஒரு மர்மத்தில் சிக்க வைக்குமா, அல்லது அவன் உதவி அவனை அறியாத ஆபத்தில் தள்ளுமா? அதன் முடிவை யாரும் அறியாது. இந்த மர்மத்தை அறிய வீடியோவின் இறுதி வரை இருங்கள். நண்பர்களே, ஒரு முறை அர்ஜுன் என்ற கோடீஸ்வரர் விமான நிலையத்தில் தன் காருக்காக காத்திருந்தார். அவர் கார் வர இன்னும் சிறிது நேரம் இருந்தது. ஏனெனில் டிரைவர் சற்று தாமதமாக வந்தார். அர்ஜுன் அமைதியாக நின்றிருந்தார். சுற்றியுள்ள கூட்டத்தை பார்த்துக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் மனம் வேறெங்கோ இருந்தது. அப்போது அவர் பார்வை தன் காரின் மீது விழுந்தது. அது தொலைவிலிருந்து வருவது தெரிந்தது. கார் அருகே வந்ததும் அர்ஜுன் தாமதிக்காமல் அதிலேறி டிரைவருக்கு ஓட்டச் சைகை செய்தார். அர்ஜுன் அதிகம் பேசுவதை விரும்புபவரல்ல. அவர் டிரைவரிடம், எங்கு இவ்வளவு தாமதம் என்று கேட்கவில்லை, புகாரும் செய்யவில்லை. வெறும் போகலாம் என்றார். டிரைவர் காரை ஸ்டார்ட் செய்து நகரின் சாலைகளில் செல்லத் தொடங்கினார். ஆனால் திடீரென வானில் கருமேகங்கள் சூழ்ந்தன. பலத்த மழை தொடங்கியது. மழைத்துளிகள் காரின் கண்ணாடிகளில் மோதின. டிரைவர் வேகத்தை குறைத்தார். மெதுவாகச் செல்லும் காரில் அமர்ந்த அர்ஜுன் ஜன்னல் வழியே வெளியே பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் பார்வை சாலை ஓரத்தில் ஒரு மரத்தடியில் நிற்கும் ஒரு பெண்ணின் மீது பட்டது. அப்பெண்ணின் மடியில் நான்கு ஐந்து மாதக் குழந்தை இருந்தது. அவள் தன் சேலையின் முந்தானையால் குழந்தையை மழையிலிருந்து காப்பாற்ற முயன்று கொண்டிருந்தாள். மழையின் குளிரில் அவள் நடுங்கினாலும் அவள் அக்கறை முழுவதும் குழந்தை மீதே இருந்தது. இந்தக் காட்சியைக் கண்ட அர்ஜுனின் இதயம் உருகியது. உடனே டிரைவரிடம் காரை நிறுத்து என்றார். டிரைவர் காரை ஓரமாக நிறுத்தினார். அர்ஜுன் ஜன்னல் வழியே அப்பெண்ணை பார்த்தார். அவள் உதவியற்று பரிதவிப்புடன் தெரிந்தாள். அவள் முகம் சோகமாக இருந்தது. ஆனால் குழந்தையை மழையிலிருந்து காப்பாற்றும் போராட்டத்தில் முழுமையாக மூழ்கியிருந்தாள். அர்ஜுனின் மனம் அமைதி இழந்தது. அவர் நினைத்தார், இவளுக்கு ஏன் உதவக்கூடாது? டிரைவரிடம் காரை அப்பெண்ணருகே கொண்டு போ என்றார். டிரைவர் காரை திருப்பி சாலையின் மறுபக்கம் அப்பெண்ணருகே நிறுத்தினார். அர்ஜுன் ஜன்னல் கண்ணாடியை தாழ்த்தி மென்மையான குரலில் அவளிடம், பாருங்கள், மழை மிக வேகமாக இருக்கிறது. உங்கள் குழந்தை நனைந்தால் நோய்வாய்ப்படும். என் காரில் வாருங்கள், உங்களை பத்திரமான இடத்தில் சேர்ப்பேன் என்றார். அப்பெண், பெயர் பிரியா, முதலில் தயங்கினாள். இந்த அந்நியரை நம்பலாமா என்று புரியவில்லை. ஆனால் மழையின் தாக்கமும் குழந்தையின் நிலையும் பார்த்து வேறு வழியில்லை. தைரியம் திரட்டி அர்ஜுனின் காரில் ஏறினாள். காரில் அமர்ந்ததும் அர்ஜுன், உங்கள் வீடு எங்கு? உங்களை அங்கு இறக்கி விடுகிறேன் என்று கேட்டார். இதைக் கேட்டதும் பிரியாவின் முகத்தில் சோகம் பரவியது. அவள் கண்கள் கீழே விழுந்தன. பழைய வலி மீண்டும் எழுந்தது போல.
அர்ஜுன் அவள் அமைதியை புரிந்து கொண்டார். பிரியாவுக்கு இடமில்லை என்பது புரிந்தது. மென்மையாக, பரவாயில்லை, வீடு இல்லையெனில் என் வீட்டுக்கு வாருங்கள். என் வீடு பெரியது, அங்கு யாரும் இல்லை. மழை நிற்கும் வரை நீங்களும் குழந்தையும் பத்திரமாக இருக்கலாம் என்றார். பிரியா முதலில் யோசித்தாள். பிறகு குழந்தைக்காக சம்மதித்தாள். அர்ஜுன் டிரைவருக்கு வீட்டுக்கு செல்லச் சைகை செய்தார். கார் மீண்டும் யூடர்ன் எடுத்து அர்ஜுனின் ஆடம்பர மாளிகை நோக்கி சென்றது. அர்ஜுனின் வீடு அரண்மனை போன்றது. பெரிய கார்கள், வேலைக்காரர்கள், எல்லா வசதிகளும். ஆனால் இந்த பெரிய வீட்டில் அர்ஜுன் தனியாக வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையில் பணக்குறை இல்லை, ஆனால் மகிழ்ச்சியும் அமைதியும் இல்லை. வீடு வந்ததும் அர்ஜுன் பிரியாவுக்கு இரண்டாம் தளத்தில் ஒரு அறை கொடுத்தார். இங்கு வசதியாக இருங்கள். குழந்தை நனைந்திருந்தால் வேலைக்காரனை டவலும் உடைகளும் அனுப்புகிறேன். மழை நின்ற பிறகு செல்லுங்கள் என்றார். பிரியா மெதுவாக தலையசைத்து குழந்தையை பார்த்துக் கொள்ளத் தொடங்கினாள். அர்ஜுன் கீழே வந்ததும் ஒரு முக்கிய வேலை நினைவுக்கு வந்தது. டிரைவரிடம் ஒரு கார் தயார் செய்யச் சொல்லி மீண்டும் புறப்பட்டார். வழியில் தன் வாழ்க்கையைப் பற்றி யோசித்தார். எனக்கெல்லாம் இருக்கு, இந்த வெறுமை ஏன்? சுற்றியுள்ளவர்களும் அர்ஜுன் நல்ல இதயமுடையவராயினும் தனியாக இருப்பதை அறிந்திருந்தனர். அவரிடம் பணம் அதிகம், ஆனால் எப்போதும் சோகமாக இருந்தார். வேலையை முடித்து இரண்டு மூன்று மணி நேரத்தில் வீடு திரும்பிய போது மெயின் கேட்டில் வந்ததும் சிரிப்பொலி கேட்டது. ஏன் வீட்டில் யாரோ சிரிக்கிறார்கள்? இது ஒருபோதும் நடக்காதென்று ஆச்சரியப்பட்டார். பிரியாவும் குழந்தையும் வீட்டில் இருப்பது நினைவுக்கு வந்தது. அமைதியாக உள்ளே சென்று அவர் கொடுத்த அறை நோக்கி சென்றார். கதவருகே வந்து பார்த்தார். பிரியா குழந்தையை மடியில் வைத்து சிரித்துக் கொண்டிருந்தாள். குழந்தையும் குதூகலமாகச் சிரித்தது. அதன் அப்பாவி சிரிப்பால் பிரியாவின் முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. இந்த காட்சி அர்ஜுனின் இதயத்தை நிரப்பியது. இத்தகைய மகிழ்ச்சியை, சிரிப்பை அவர் ஒருபோதும் உணர்ந்ததில்லை. இது என்ன உணர்வு? நான் சிரிப்பதையே மறந்துவிட்டேன் என்று யோசித்தார். அப்போது குழந்தையின் பார்வை அர்ஜுன் மீது பட்டது. பிரியா திரும்பி பார்த்து அமைதியானாள். அவள் சிரிப்பு மறைந்தது. அர்ஜுனுக்கு வருத்தமாக இருந்தது. உடனே, இல்லை, நீங்கள் குழந்தையை விளையாடுங்கள். சிரிப்பொலி எங்கிருந்து வருகிறது என்று பார்க்க வந்தேன். என் வீடு எப்போதும் அமைதியாக இருக்கும் என்று கீழே சென்றார். ஆனால் அவர் மனம் அந்தச் சிரிப்பில் சிக்கியது. சோஃபாவில் அமர்ந்து யோசித்தார். என் வாழ்க்கையில் இந்த மகிழ்ச்சி ஏன் இல்லை? நான் என்ன தவறு செய்தேன்? அப்போது கதவு மணியடித்தது. வேலைக்காரன் கதவைத் திறந்ததும் அர்ஜுனின் பழைய நண்பன் கார்த்திக் நின்றிருந்தான். இரண்டு வருடங்களுக்குப் பிறகு வெளிநாட்டிலிருந்து திரும்பியவன். அர்ஜுன் அவனை பார்த்து மகிழ்ந்தார். இருவரும் அணைத்துக் கொண்டு பேசத் தொடங்கினர். கார்த்திக்கும் அந்தச் சிரிப்பொலி கேட்டது. ஆச்சரியத்துடன், இதென்ன அர்ஜுன், நீ சிரிப்பவர்களை விரும்புவதில்லை. இந்தச் சிரிப்பு எங்கிருந்து என்று கேட்டான். அர்ஜுன் முழு கதையைச் சொன்னார். மழையில் அப்பெண்ணும் குழந்தையும் நனைந்து கொண்டிருந்தனர். பரிதாபமாக இருந்தது. வீட்டுக்கு அழைத்து வந்தேன். மழை நிற்கும் வரை இங்கேயே என்றார். கார்த்திக் புருவங்களை உயர்த்தினான்.
அவள் யாரென்று தெரியுமா? இன்றைய காலத்தில் நம்புவது ஆபத்து. ஏதாவது தவறான நோக்கம் இருந்தால். அர்ஜுன் சிரித்து தவிர்த்தார். இல்லை யாரு? அவள் பாவம். அப்படி ஒன்றுமில்லை. ஆனால் கார்த்திக் திரும்பத் திரும்ப சொன்னான். கார்த்திக்கின் வார்த்தைகள் அர்ஜுனின் மனதில் ஊடுருவின. கார்த்திக் சென்ற பிறகு அர்ஜுன் அமைதி இழந்தார். கார்த்திக் சரிதானோ? மெதுவாக மேலே சென்றார். பிரியா குழந்தைக்கு உணவளித்துக் கொண்டிருந்தாள். அவனை பார்த்ததும் அமைதியானாள். அர்ஜுன் தயங்கியவாறு, பாருங்கள், கேட்க விரும்பவில்லை, ஆனால் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யார்? ஏதாவது தவறான நோக்கம் உள்ளதா? பிரியாவின் முகம் சிவந்தது. கண்கள் நிறைந்தன. ஐயா, நீங்கள் உதவி செய்தீர்கள், நன்றி. ஆனால் நான் அப்படிப்பட்ட பெண்ணல்ல. சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டவள். சந்தேகம் இருந்தால் போய்விடுகிறேன். மழையும் நின்றுவிட்டது என்று குழந்தையை தூக்கிக் கொண்டு செல்லத் தொடங்கினாள். அர்ஜுன் தடுக்க விரும்பினார். ஆனால் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. அமைதியாக அவளை போகப் பார்த்தார். பிரியா இரவின் இருளில் குழந்தையுடன் வீட்டை விட்டு வெளியேறினாள். அந்த இரவு அர்ஜுனுக்கு தூக்கம் வரவில்லை. திரும்பத் திரும்ப யோசித்தார். நான் தவறு செய்து விட்டேன். அவள் பாவம், அவளை அவமானப்படுத்தி விட்டேன். காலையில் பிரியாவை தேடி உதவ முடிவு செய்தார். அர்ஜுன் நண்பர்களிடம் தொடர்பு கொண்டார். அவருக்கு பெரியவர்களுடன் தொடர்பு இருந்தது. போலீஸ் தேயிஸ் மீடியா நண்பர்களிடம் பிரியாவை பற்றி விசாரிக்கச் சொன்னார். சில மணி நேரத்தில் முழு தகவல் கிடைத்தது. பிரியாவின் கதை கேட்டு அர்ஜுனின் இதயம் உடைந்தது. பிரியா ஒரு பணக்கார குடும்பத்தில் காதல் திருமணம் செய்திருந்தாள். ஆனால் மாமியார் வீட்டார் இத்திருமணத்தை விரும்பவில்லை. இருந்தாலும் மகனுக்காக ஏற்றுக்கொண்டனர். பிரியாவுக்கு குழந்தை பிறந்தது. குழந்தை மூன்று மாதமான போது கணவர் விபத்தில் இறந்தார். பிறகு மாமியார் வீட்டார் அவளை வெளியேற்றினர். பிரியா தாய் வீட்டுக்குச் சென்றாள். அங்கும் இடம் கிடைக்கவில்லை. பெற்றோர் இறந்துவிட்டனர். அண்ணன் அண்ணி அவமானம் என்று வெளியேற்றினர். அதன் பிறகு குழந்தையுடன் அலைந்து திரிந்தாள். வீடில்லை, பணமில்லை, ஆதரவில்லை. குழந்தையை காப்பாற்றுவதிலேயே போராடினாள். இதைக் கேட்டு அர்ஜுனுக்கு தன்னிடம் கோபம் வந்தது. உடனே நண்பர்கள் உதவியால் பிரியாவை தேடிக் கண்டுபிடித்தார். அவளிடம் சென்று மன்னிப்பு கேட்டார். பிரியா, மன்னித்துவிடு. நான் தவறாய் புரிந்து கொண்டேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என் வீட்டில் இருக்கலாம். மனம் வரும்போது செல். பிரியா சம்மதித்து குழந்தையுடன் மீண்டும் வீடு வந்தாள். மெதுவாக இருவருக்கும் நட்பு வளர்ந்தது. பிரியா அர்ஜுனை கவனித்தாள். சமைத்தாள், வீட்டை பராமரித்தாள். அர்ஜுனுக்கு அவள் எளிமையும் உழைப்பும் பிடித்தது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து திரும்பியபோது பிரியா கதவில் காத்திருந்தாள். அவளை பார்த்ததும் அர்ஜுனின் இதயம் துடித்தது. தைரியம் திரட்டி, பிரியா, நீ எனக்கு பிடித்திருக்கிறாய். உன்னிடம் நேரம் செலவிடுவது அமைதி தருகிறது. விரும்பினால் உன்னை திருமணம் செய்ய விரும்புகிறேன். உன் குழந்தையை என் குழந்தையாக ஏற்பேன் என்றார். பிரியா முதலில் வெட்கப்பட்டாள். பிறகு, அர்ஜுன், எனக்கும் உன்னிடம் காதல் வந்துவிட்டது. நீ என் வாழ்க்கைக்கு புதிய பாதை கொடுத்தாய் என்றாள். ஆனால் ஒரு கேள்வி கேட்டாள். அர்ஜுன், இதுவரை ஏன் திருமணம் செய்யவில்லை? உனக்கெல்லாம் இருக்கு, இந்த தனிமை ஏன்?
அர்ஜுன் சோகமாக, நான்கு வருடங்களுக்கு முன் என் பெற்றோர் என் திருமணத்தை பேசச் சென்றனர். வழியில் விபத்தில் இறந்தனர். என் காரணமாக நடந்தது என்று நினைத்தேன். அதன் பிறகு திருமணத்துக்கு பயம் வந்தது என்று அழுதார். பிரியா அணைத்து, இனி எல்லாம் சரியாகும் என்றாள். பிறகு இருவரும் பிரம்மாண்டமாக திருமணம் செய்து கொண்டனர். அர்ஜுன் பிரியாவின் குழந்தையை தன் குழந்தையாக வளர்த்தார். மெதுவாக வீடு சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்தது. இன்று பிரியாவும் அர்ஜுனும் குழந்தையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கின்றனர். குழந்தை இப்போது ஐந்து வயதானது. அர்ஜுனின் வாழ்க்கையில் அந்த வெறுமை இல்லை. நண்பர்களே, வாழ்க்கையில் சில சமயம் அந்நியர்களுக்கு உதவுவது புதிய பாதையைக் காட்டும். காதலும் நம்பிக்கையும் எல்லா வலியையும் குணப்படுத்தும். இந்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவால் மேலும் சிறந்த கதைகள் கொண்டு வர உந்துதல் கிடைக்கும். உங்கள் கருத்து முக்கியம், கமெண்டில் சொல்லுங்கள். நண்பர்களே, இக்கதை வெறும் பொழுதுபோக்குக்கு மட்டுமல்ல, வாழ்க்கை கற்றலுக்கும். புதிய சுவாரஸ்யமான உந்துதல் தரும் கதையுடன் சந்திப்போம்.